கவிப்பயணத்தின் குட்டி குட்டி kuripugal. சூடத்தை சுடுநீரில் போட்டு ஒரு கப்பில் தலைமாட்டில் வைத்தால் கொசுக்கள் வராது. வேப்பிலையை கசக்கி ஈக்கள் நிறைந்த இடத்தில் வைத்தால் போதும், ஈக்கள் அங்கே வராது. பிளாஸ்கில் ஒரு ஸ்பூன் சர்க்கரை போட்டு வைத்தால் வாடை வராது. உணவை பொட்டலம் கட்டும் போது வாழை இலையில் வெந்நீரில் நனைத்து விட்டு கட்டலாம். சமையலறையில் எண்ணெய் பசை உள்ள இடத்தில் சுண்ணாம்புடன் மண்ணெண்ணெய் கலந்து அடித்தால் பிசுபிசுப்பு தெரியாது. குக்கரில் கறை உள்ள இடத்தில் புளித்த மோரை கறையுள்ள அளவிற்கு இரண்டு நாட்கள் ஊற வைத்து பின்பு தேய்க்கவும், கறை காணாமல் போய்விடும். பிசுபிசுப்பு உள்ள காய்களை நறுக்கும் போது சிறிது உப்பை கையில் தடவிக்கொண்டால் கையில் பிசுபிசுப்பு இருக்காது. மெழுகுவர்த்தியை உபயோகிக்கும் முன்பு சிறிது நேரம் உப்பில் மெழுகுவர்த்தியை பொறித்துவிட்டு பின்பு பற்ற வைத்தால் மெழுகு விரைவில் உருகாது, வெளிச்சமும் பளிச்சென்று இருக்கும். எண்ணெய் பலகார டப்பாவில் உப்பை து உப்பை துணியில் முடிந்து வையுங்கள், காரல் வாடை வராது. அன்பு நேசங்களே, விரும்புங்கள், பகிருங்கள், தொடருங்கள். அன்புடன் தா. தமிழ்த்தங்கராஜ்.